சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். இன்னைக்கு மகளிர் தினம். அதனால இன்னைக்கு ம மகளிர், அதாவது பெண்களுக்கான பகுதின்ட்டு நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவிட விரும்புகிறேன். அது எப்படின்னா, இந்த பதிவை தயவு செய்து ஆண்கள் யாருமே பார்க்காதீங்க. பார்த்தா கூட அதை வந்து அதை அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னு கேளுங்க, இது பெண்களுக்கான பகுதி. அதாவது பெண்களுக்கு முக்கியமாக ஒரு செயலை பற்றி சொல்கிற பதிவிடக்கூடியது இது. சில ஆண்கள் அருவருப்பு தக்கனதாக இருக்கும், அதனால் வேண்டானுங்கிறேன். ஆனால் இது பெண்களுக்காக இது கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த பெரும்பாலும் பெண்கள் வந்து கல்யாணம் ஆனால் கண்டிப்பாக அவங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வேணும். ஆனால் அதுக்கு நாளடைவில் வந்து ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தையோ, எங்கள் அம்மா காலத்துலலாம் பதினாறு குழந்தை, இருபது குழந்தை, இருபத்தி நாலு குழந்தை, பத்து குழந்தை, எட்டு குழந்தை, ஏழு குழந்தையெல்லாம் பெற்றவங்க நிறையா பேர் இருக்காங்க. அது அவங்கெல்லாம் இன்னும் இருந்துகிட்ருக்காங்க. எங்கள் அம்மா இன்னும் வந்து உயிரோடு தான் இருந்துகிட்ருக்காங்க. அவங்கள நான் உயிரை வந்து பாதுகாத்துட்ருக்கேன். ஏன்னா போன அந்த பொக்கிஷம் போனால் அது நமக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம், அதை நான் பாதுகாத்துட்ருக்கேன். அதே மாதிரி அந்த பெண்கள் அந்த நிலையை தாண்டி வர்றாங்க. அதாவது குழந்தைய பெற்று குழந்தைய பார்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு நாளடைவில் என்ன ஆகுதுன்னா வயிறு வலி வந்து ஏற்படுது. அதே மாதிரி மாத விடைகள் வந்துட்டு இருக்கும்போது வந்து கண்ணு பார்வை நல்லா இருக்கும், உடம்புகளுடைய நரம்புகள்லாம் நல்லா இருக்கும், ஒரு கழிவை வந்து வெளியேற்றிட்டே வரும். அந்த மாதவிடை நின்னதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, அந்த அதில் அந்த கழிவு ரத்தங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பையில் வந்து அதிகமாக வந்து தங்குதல் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணோம், ஒரு முட்டையை எடுத்து நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சிருந்துருப்போம், கோழிக்குள்ளே அடை வைக்காமல் கொள்ளாமல் அப்படி வச்சு நாளாக நாளாக அது என்ன பண்ணும், கூமுட்டையாயிரும். அப்போ கூமுட்டையானால் அது என்ன ஆகும், ஒன்று வெடிக்கணும், இல்லைன்னா என்ன ஆகும், அந்த முட்டையை வந்து ஒரு மாதிரி இதாயிரும். அது வந்து சமைக்கிறதுக்கும் எதுக்குமே ஆகாது. அது வந்து கீழே போடவோ மரங்களுக்கு செடிகளுக்கு விதைக்கதான் ஆகும். ஆனால் மனிதர்களுக்கும் அந்த கரு தரிக்கக்கூடிய இடம் வந்து அந்த கருப்பையாகப்பட்டது வந்து அதோட தாம்பத்தியம் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா, இந்த அந்த சிறுநீரகம் போகும் பாதையில் வந்து அந்த தாம்பத்தியம் கொள்ளக்கூடிய அந்த அணுக்கள், விந்தணுக்கள் வந்து அதில் போய் சேகரிக்கும். அப்போ வந்து என்ன ஆகும், இவங்க வந்து க்ளீன் பண்ண முடியாது அதை, இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட போய் க்ளீன் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாமே அதை அப்படியே நாளடைவில் விட விட இது என்ன செய்யும், சில அதை வந்து க்ளீன் பண்ணாமல் கொள்ளாமல் அப்படியே விட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆண்களே என்ன பண்ணுவாங்க, ஒதுங்கிடுவாங்க. எப்படி பசுமாடு வந்து ஒரு மாடு வந்து பசுமாடு சினையாயிட்டா ஆணுடைய மாடு வந்து அதோட இணையாது. அதே மாதிரி பெண்களுடைய வயது காலம் ஆக ஆக என்ன ஆகும், ஆண்களே வந்து இணைய இணைய மாட்டாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து இணைய மாட்டாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய தாகத்தை தேத்து தீர்க்கிறதுக்காகவே பயன்படுத்திக்குவாங்க பெண்கள். அது அன்பாகலாம் கிடையாது. அன்பால இருக்கலாம் ஒரு சில ஆண்கள். ஆனால் ஒரு சில முக்கால்வாசி ஆண்கள் வந்து பார்க்குற யூடியூப் பார்க்குறாங்க, கெட்ட பழக்க வழக்கங்கள்னால சில ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியை வந்து தவறாக தன்னுடைய ஆசைகளுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் அந்த பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் கூட உடல் உறவு வச்சுக்கிடுவாங்க. அப்படிங்கும்போது இவங்களுடைய ஆசை தீர்ந்ததும் அதை விட்டுருவாங்க. ஆனால் அதோடைய வலிகள் வந்து எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு ஏழு வயசு குழந்தைய ஒரு ஒரு ஏழு வயசு குழந்தை பன்ன பத்து வயசு குழந்தைய பன்னெண்டு வயசு குழந்தைய ஒரு ஆண் வந்து உடல் உறவு வைத்தால் அந்த குழந்தை வந்து ஒரு சில குழந்தை இறந்து போகும், ஒரு சில குழந்தை வந்து வயிறு வலினால துடிக்கும். அந்த அளவுக்கு எழுபது வயசு ஆகுது, அறுபது வயசு எழுபது வயசு ஆகுது அப்படின்னாலே அந்த அளவுக்கு அந்த பெண்மணியாகப்பட்டவங்க, பெண்ணானப்பட்டவங்க தன்னுடைய கற்ப அந்த உடல் உறவு இருக்கக்கூடிய அந்த அந்த இடமாகப்பட்டது தன்னுடைய குழந்தை தன்மைக்கு மாறிடும், இறுகும் தன்மைக்கு ஆறு இறுகிரும். அப்படி இறுகும் போது என்ன ஆயிருதுன்னா அவங்க உடல் உறவு வைக்க முடியாது, அவங்களுக்கு வந்து வயிறு வலி அதிகமாயிரும், புண் புண்ணாயிரும், அதுக்கு வந்து இடம் கொடுக்காது. நான் வந்து இது நரசாவும் இருந்ததுனால இந்த பதிவை வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எப்படின்னா, இந்த கருப்பை என்ன பண்ணுவாங்க, இதை புண்ணான பிறகு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது கர்ப்பப்பை எடுக்கணும். நிறைய பெண்கள் வந்து கர்ப்பப்பை எடுத்துறாங்க. இந்த தப்பை வந்து செய்யக்கூடாது, எடுக்காத பெண்கள் அந்த தப்பை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பதிவு. அப்படி எடுத்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த ரெண்டு சைடுலேயுமே கரு தரிக்கக்கூடிய பச்சைதானின்னு சொல்லக்கூடிய கரு கருக்கள் வந்து சேகரித்து ப அந்த வந்து சேகரித்து அந்த குழந்தைய உருவாக்கக்கூடிய பை இருக்கும். அந்த பையை ரிமூவ் பண்ணாமல் கர்ப்பப்பண்ணி கர்ப்பப்பையை மாத்திரை எடுத்துட்டா இவங்களுக்கு வந்து இப்போ வந்து சமீபத்தில் மலேசியாவில இருந்து இந்த இதை நியூஸ் போகிறதுக்கு இந்த இன்னைக்கு காலைல தான் பேசுன்னு திருப்பி நான் ட்ரை பண்ணேன், அவங்க எடுக்கலை அந்த ஃபோன். அவங்க அம்மா மேலே உசிரியே வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து சிறுநீரக பை வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சிறுநீரக பை எப்போவுமே வெளியே வராது, அதை மனசில் வச்சுக்கோங்க. சிறுநீரக பை வராது. ஆனால் இந்த கரு உற்பத்தி பண்ணக்கூடிய கற்ப ரெண்டு லெஃப்ட் சைடும் இருக்கும், ரைட் சைடும் இருக்கும். இந்த பைய ஆகப்பட்டது வந்து வெளியே வந்துடும். அப்படி வெளியே வந்தால் அவங்களுடைய எழுபது வயசு எண்பது வயசு ஆயிருச்சுன்னா அவங்க அந்த ஆப்ரேஷனை தாங்கக்கூடிய தன்மையாக இருப்பாங்கன்னா ஒரு சிலர் தாங்குவா, ஒரு சிலர் தாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணிக்கிறணும், என்னைக்கு கர்ப்பப்பையை நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்கன்னா அது என்ன, அதே மாதிரி உங்களுடைய இந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த வாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாய் பகுதியை கொஞ்சம் டைட்டாக தச்சிடணும். டைட்டாக தைச்சிட்டோம்னா, ஏன்னா இவங்க பாத்ரூம் போகும்போதும் வைக்கும் போதும் அந்த ப்ரெஷர் கொடுப்பாங்க, முக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, குழந்தை பிறக்கும்போது முக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன ஆயிடுது, இந்த குழந்தை பையன் இருக்கு இல்லையா, அது வந்து வெறுமனே இருக்கும். ஏன் அந்த பையை எடுக்க மாட்டாங்க அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கிறங்க. அந்த பையை எடுத்துட்டா உணர்வே இருக்காது. ஆஹ் ஒரு ஒரு ஆணுக்கு கூட வந்து சம்பந்தம் வைக்க உணர்வு இருக்காது. அதனால பெரும்பாலான ஹாஸ்பிட்டல்ல அந்த பையை வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உடல் உறவு வேணுமே, ஒரு மாதிரி ஜடமாயிருவாங்களே, இவங்களுக்கும் அந்த உடல் உறவு இருந்தாதான் ஆண்கள் வந்து சம்பந்தம் பண்ணி இவங்களோட வாழ்க்கை வாழ முடியும்ட்டு இதை எடுக்க மாட்டாங்க. கர்ப்பப்பையை மாத்திரம் எடுப்பாங்க. இதை நிறைய படிச்சவங்களும் பார்ப்பாங்க இதை. ஆனாலும் நான் இதை சொல்றேன், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், நீங்க கேட்டுக்கலாம். ஏன்னா இது மெடிக்கல் ரீதியில மெடிசனை பத்தி பேசுறவங்க, மெடிக்கல் ரீதியா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயம் உண்மைதான்ங்கிறது தெரிய வரும். அவங்கள்ட்ட நீங்க போய் கேட்டுக்கலாம். ஆனா தயவு செய்து ஆண்கள் இந்த விஷயத்த நீங்க கேட்கவோ பார்க்கவோ வேண்டாம். ஒரு விஷயம் நல்லா கேளுங்க. அப்ப அந்த ரெண்டு பையும் வந்து எப்பவுமே கர்ப்பப்பையை எடுக்கும் போது இதை எடுக்காம விட்டுருவாங்க. உணர்வு வேணுமே இவங்க வாழ்க்கைக்கு, ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு.